கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் மீது வைத்த அன்பு எல்லையில்லாத அன்பு. உங்கள் வீட்டு பிள்ளைகளுக்கு நபியை சொல்லிக் கொடுங்கள். கண்மணி நாயகத்தை பற்றி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை உங்கள் பிள்ளைகளுக்கு போதித்துக் கொடுங்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், ஹுப்ப நபியிக்கும், உங்கள் நபியின் பிரியத்தை உங்கள் பிள்ளைகளுக்கு கொடுங்கள் என்கிறார்கள். அத்திபு அவுலாதக்கும் பிஸலாசி ஹிசால் ஹுப்பி நபியிக்கும், உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல பண்புகளை கொடுத்து ஒழுக்கம் கொடுங்கள். அதில் முதல் காரியம் உங்கள் பிள்ளைகளுக்கு என் நேசத்தை கொடுங்கள். நபியினுடைய நேசம், கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் அன்பை நம்ம பிள்ளைங்களுக்கு விதைக்கணும். எத்தனை பேர் விதைத்தோம்? பிள்ளைகளின் பருவத்தில், அது வளர்ந்து வரும் காலத்தில், 1 வயது 2 வயதாகிற போது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் பெயரை சொல்லுங்கள், அவர்களின் தாயாரின் பெயரை சொல்லுங்கள், தந்தையின் பெயரை சொல்லுங்கள். எத்தனை பேருக்கு தெரியும் நபியின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் அந்த குடும்பம்? கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஹம்மது ரசூலுல்லாஹ். நாங்க எங்களுக்கு படிச்சு கொடுத்தாங்க, மக்தபுல படிச்சு கொடுத்தாங்க. மக்காவில் பிறந்தார்கள், மதீனாவில் வளர்ந்தார்கள். அவர்களின் தாயாரின் பெயர் ஆமினா உம்மா, தகப்பனாரின் பெயர் அப்துல்லா, பாட்டனாரின் பெயர் அப்துல் முத்தலிப், பூட்டனாரின் பெயர் ஹாஷிம், முப்பாட்டனாரின் பெயர் அப்துல் மனாப். நான் படித்தேன். என் 4 வயதில் படித்த பாடம் இன்றும் மறக்கவில்லை. படித்துக் கொடுங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யார், அவர்களின் தாயார் யார், 4 தலைமுறைகளை அப்துல்லா, அப்துல் முத்தலிப், அப்துல் மனாப், ஹாஷிம், அவர்களின் தந்தை, தந்தையின் தந்தை, தந்தையின் தந்தை. என் பிள்ளைகளுக்கு அந்த பாடத்தை கூட நான் படித்துக் கொடுக்கவில்லை. என்ன இதய துடிப்பில் முஹம்மது ரசூலுல்லாஹ் இருக்கிறார்கள். உங்கள் பிள்ளைகளுக்கு என் நேசத்தை சொல்லித்தாருங்கள், என் நேசத்தை கொடுங்கள் என்றார்கள். காத்தமுன் நபியின். நான் நபின்னு சொல்லிட்டு நீங்க சலவாத்து சொல்லிடுவோம். காத்தமுன் நபியின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நான் நாயகம் ஸல்லல்லாஹு பேரை சொல்லிட்டு ஒரு செகண்ட் நிப்பாட்டிட்டு தொடருவேன். ஏன்னா அதுக்குள்ள நீங்க சலவாத்தை சொல்லிவிட்டால் நீங்களும் மணக்கிறீர்கள், உங்கள் நாவும் மணக்கிறது. அதிகமான சலவாத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் மீது நாம் சொன்னால் அதன் பரக்கத்து ஒன்றல்ல இரண்டல்ல. இன்ஷா அல்லாஹ் ஒரு நாள் சலவாத்தை பற்றியே பேசுவோம். அல்லாஹ் தௌஃபீக் செய்யட்டும். அதன் கடைசி நிலை வரைக்கும் பார்த்தால் அத்தனையும் பரக்கத்தானது. வறுமை கூட சலவாத்தின் பரக்கத்தால் நீங்கிடுங்கிறான். வறுமை குடும்பத்தில் தரித்திரம், வறுமை, சாப்பிட வழி இல்லை. அதிகமாக சலவாத்து ஓதுற குடும்பங்களில் வறுமை வராது. அல்லாஹ் தௌஃபீக் செய்வானா. சிறுவர்களில் இருந்து நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் அன்பை கொடுக்க வேண்டும். அன்பும் மரியாதையையும் கேட்டு பெறுவதில்லை. அன்பும் மரியாதையும் கேட்டு பெறுவதில்லை, கொடுத்து பெறுவது.
அன்பை கொடுத்தால் அன்பு கிடைக்கும், மரியாதையை கொடுத்தால் மரியாதை கிடைக்கும். என்னை யாரும் மதிக்கலைன்னா எந்த காலத்திலும் யாரும் மதிக்க மாட்டாங்க. எல்லாரையும் நான் மதித்தால் என்னை மதிக்கும் மக்களே இந்த மண்ணில் நடமாடுவார்கள். அன்பை கேட்டு பெறுவதில்லை, மரியாதை கேட்டு பெறுவதில்லை. அன்பும் மரியாதையும் கொடுத்து பெற வேண்டும். அண்ணல் எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனத்தில் மண்ணில் நடமாடுகிற போது அந்த சிறுவர்கள் மீது அவர்கள் வைத்திருந்த அன்பு அது மிக உச்சமானது. பிள்ளைகள் மீது அன்பு காட்டுங்கள் என்றார்கள். மல்லம் யர்ஹம் சகீரனா, நம்முடைய சிறுவர்களுக்கு அன்பு காட்டாதவர்கள் அவர்கள் எப்படி என்னை சார்ந்தவர்கள் என்று கேட்கிறார்கள். உங்கள் வீட்டு பிள்ளைகளை அடிக்காதீர்கள் என்றார்கள். பிள்ளைகள் புஷ்பங்கள் என்றார்கள். பிள்ளைகள் மலர்கள் என்றார்கள். பூக்கள் என்றார்கள். பூக்களை அதை கையில் வைத்தால் நுகர வேண்டும் என்ற எண்ணம் வரும், ஆசை வரும். அது முத்தப்பட வேண்டும், நுகரப்பட வேண்டும், கசக்கி விடாதீர்கள் என்றார். பூக்களை எப்படி மென்மையாக பார்ப்பீர்களோ உங்கள் பிள்ளைகள் ரைஹானுன், அவர்கள் எல்லாம் அற்புதமான மலர்கள் என்றார்கள். குழந்தைகள் மீது அன்பு வைக்க சொல்கிறார்கள், அன்பு வைத்து காட்டுகிறார்கள். பிள்ளைகளை பக்கமாக நடத்துங்கள் என்கிறார்கள், பதமாக பாருங்கள் என்கிறார்கள். ஒரு வயதிலும் இரண்டு வயதிலும் அடித்து பழக்காதீர்கள் என்கிறார்கள். பிள்ளை பாசம் என்பது அது பிள்ளை இல்லாதவங்கள்ட்ட போய் கேட்கணுமா? பிள்ளை இருக்கிறவங்கள்ட்ட கேட்கறது இல்லை, அவங்க அந்த ஞாபகத்தை விளங்குறது இல்லை. பிள்ளை பாசம் என்பது, பிள்ளையின் அருட்கொடை என்பது குழந்தை இல்லாதவர்களிடத்தில் கேளுங்கள். அவர்களின் ஏக்கம், அவர்கள் பட்ட பாடு, அவர்களுடைய இதய துடிப்பில் இருக்கும் ஆசைகள், கோடி கோடியாக சம்பாதித்தாலும் குழந்தை இல்லையே என்ற ஏக்கம் அவர்கள் சொல்வார்கள். குழந்தைக்கு நிகர் இந்த துன்யாவில் வேறொன்றும் இல்லை என்பார்கள். அத்தனை பாக்கியம் நிறைந்த அருட்கொடை நமது வீட்டு பிள்ளைகள். பிள்ளை இல்லாதவர்களுக்கு அல்லாஹ் பிள்ளை பாக்கியங்களை வழங்குவானாக. பிள்ளை பெற்றவர்கள் அந்த அருளை விளங்கச் செய்வானாக. பிள்ளைகளை வளருங்கள், அல்லாஹுவை சொல்லி வளருங்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் முஹப்பத்தை கொடுத்து வளருங்கள். பிள்ளைகளுக்கு வேறு என்ன கதைகளை சொல்ல போகிறீர்கள்? எப்படி வளர்க்கிறீர்கள் உங்கள் பிள்ளைகளை? வீர வரலாறுகளை சொல்லுங்கள், சஹாபிகளின் போதனைகளை சொல்லுங்கள், முஹம்மது ரசூலுல்லாஹை அவர்கள் இதயத்தில் உட்கார வையுங்கள். உங்க பிள்ளைங்க உங்களுக்கு துரோகம் செய்யும் பிள்ளைங்களா ஆக மாட்டாங்க. பெற்றோர்களை உதாசீனப்படுத்துற பிள்ளைங்களா ஆக மாட்டாங்க. நாளைக்கு உங்களை முதியோர் இல்லத்துல கொண்டு நிறுத்துற பிள்ளைங்களா இருக்க மாட்டாங்க. உங்களின் மூச்சு பிரியும் வரையிலும் உங்கள் மூச்சை அவர்களின் மூச்சு காற்றாக சுவாசிப்பார்கள். அவர்களுக்குள்ளே நீங்கள் கொடுத்த அந்த அன்பு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் அன்பு. அது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் நேசத்தை உங்கள் பிள்ளைகளுக்கு கொடுப்பதால் நீங்களும் கண்ணியம் பெறுகிறீர்கள். உங்கள் வீடு பாக்கியமாகிவிடும். வீடே பாக்கியம்.